ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனநாயகன் திரைப்படம் டிக்கெட் புக்கிங்ல ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருக்குது. அதாவது கேரளாவில் நள்ளிரவு 12 மணிக்கு அட்வான்ஸ் புக்கிங் தொடங்கியிருந்தாங்க. தொடங்கிய சில மணி நேரத்திலேயே அதிகமான டிக்கெட் விற்பனையாகி ஒரு புதிய சாதனையை படைத்திருக்குது. எவ்வளோ டிக்கெட் விற்பனையாகி சாதனை படைத்திருக்கு அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும், தமிழகத்துல முதல் நாள்ல ஜனநாயகன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழகத்துல எப்போதும் அட்வான்ஸ் புக்கிங் தொடங்குவாங்க அப்படின்றக்கான வீடியோ நெக்ஸ்ட் வரும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கேரளால வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10 மணி நேரத்திலேயே 20,000த்திற்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் விற்பனையாகி ஒரு புதிய சாதனையை வந்து படைத்திருக்குது. அதாவது கேரளாவில் டிக்கெட் புக்கிங் தொடங்கி இன்னும் ஒன் டே கூட ஆகல. ஸோ 10 மணி நேரத்திலேயே 20,000த்திற்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் விற்பனையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன் டேல டிக்கெட் புக்கிங்ல ஒரு புதிய சாதனையை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாள்ல கேரளாவில் எவ்வளவு டிக்கெட் விற்பனையா இருக்கு அப்படின்றக்கான வீடியோ ஸோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. கேரளா மட்டுமில்லாமல் கர்நாடகாவிலையும் அட்வான்ஸ் புக்கிங் தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ அதற்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ தமிழக அட்வான்ஸ் புக்கிங் யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.